ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான எல்லாரோடைய ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சேமியா கேசரி எப்படி செய்யலான்ட்டு பார்க்க போகிறோம். இந்த கேசரி எவ்வளோ நேரமானாலும் சாஃப்டாக எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த பொருள் எவ்வளோ அளவு சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனவுடனே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நெய் ஹீட் ஆன உடனே முந்திரி பருப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு போல் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வந்து லைட்டாக வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு 20 திராட்சை போல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதுபடி சேர்த்துக்கோங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி வரட்டும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. சேமியா கேசரி வந்து எல்லாருமே செய்கிறதுக்கு பயப்படுவாங்க. நான் வீடியோவில் சொன்னபடி அப்படியே செய்யுங்க. சூப்பரான ரெசிபி, டேஸ்ட்டான ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இப்போ இந்த சேமியா எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் நெய்யில் போட்டுக்கலாம். நான் வந்து 1 கப் அளவு எடுத்திருந்தேன். நான் இப்போ ஒரு கிளாஸ் காமிச்சேன் இல்லையா, அந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் அளவு நான் சேமியா எடுத்திருந்தேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வறுபடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம கேசரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சேமியா கேசரி ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பால் சேமியா எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 1.75 அளவு சேர்த்துக்கலாம். 1.75 சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக வேண்டி. ஏன்னா இனிப்பு செய்யும்போது எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்திங்கனாக்கா இனிப்பு தூக்கி கொடுக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேமியாவை அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம சேமியாவை அது கூட சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுறலாம். சேமியா நல்லா வெந்து வரணும். நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சுகர்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துச்சுன்னா தண்ணிலாம் இழுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இழுத்துருச்சுன்னு. இப்போ நம்ம கை வச்சு பார்த்தாக்க சேமியா நல்லா வெந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். வேகிறதுக்கு முன்னாடியே சர்க்கரை சேர்த்துட்டோம்னா சேமியா வந்து வேகாது. அதனால் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவு நம்ம சேமியா எடுத்துருந்தோம். அதில் வந்து 3/4 கப்புக்கு கீழே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக 3/4 கப் சேர்த்திங்கனாக்கா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகி வரும். அதுக்கப்புறம் நம்ம வாசனைக்காக வேண்டி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு food colour எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் சேர்க்க விருப்பலைன்னா இதே கலரோடயே விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதில் பாலில் லைட்டாக ஊற வச்சு சேர்த்தா கூட லைட்டாக ஒரு எல்லோயிஷ் கலர் வரும். அந்த கலர் இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து கேசரிக்கு இது எப்போதுமே ரொம்ப ஃபேவரட்டான கலர், அதனால் நான் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காகி இருக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தா முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்தது போதும்னாலும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல, இப்போ ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நீங்கள் ரொம்ப நேரம் அடுப்புலேயே வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா நம்ம சேமியா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும், அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது போல் எடுத்திங்கன்னா தான் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நீங்கள் வீடியோவில் சொன்னபடி அப்படியே செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட செய்யலாம். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன அளவுகளோட இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப் சேமியாவுக்கு 1.75 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 கப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நெய் தேவைப்பட்ட அளவு சேர்த்துக்கோங்க. இந்த அளவில் நீங்கள் செஞ்சிங்கனாக்கா சூப்பராக நம்ம சேமியா கேசரி வரும். அவ்வளோதான், சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.